இந்த உழைக்காத பணம் ஒட்டாதுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. லஞ்ச பணம் உங்களை வழித்து செஞ்சிடும். நான் பார்க்குறேன் எத்தனையோ வட்டிக்கு விடுறவங்க வந்து நிம்மதின்றது கிடையாது. அதை நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பெருமைக்காக இருமை வச்ச கதையாக தான். 5 வட்டி 10 வட்டிலாம் வாங்கலாம். ஆனால் அது வந்து பின்னால் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கும். இந்த மண்ணை கை வச்சவன், கல்லை கை வச்சவன், கிரானைட்டை கை வச்சவன், மரத்தை வெட்டினவன், அந்த செம்மரம் மாதிரி இல்லை எல்லா மரத்தையும் வெட்டுறவனும் சரி, ஒரு ஹைவேஸுக்கு வந்து ரோடு போகிறேன்னு சொல்லி மரத்தை வெட்டுறவங்க, அந்த மரம் வெட்டுற ஃபேமிலி, அந்த கோயில் நிலத்தை அபகரிக்கிறவன், அரசாங்க இடத்த வந்து பட்டா போட்டு விற்கிறவன், அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடியவர்கள், இப்படி ஒரு ஸ்கீம் ஆஃப் பீப்புள் வந்து இந்த பூமியில் இயங்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாமே அந்த கெட்டவங்க லிஸ்ட்டில் வருவாங்க. அப்போ இது போன்ற ஆட்கள் நம்ம கூட ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. ட்ராவல் பண்ணுறாங்கன்னா நான் சொல்கிறது நம்பரை பிளாக் பண்ணிவிடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் எங்கே பிளாக் பண்ணுறீங்களோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜம்ப் கிடைக்கும். பி கேர்ஃபுல், அவ்வளோதான். பி கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பி கேர்ஃபுல்லாக இருப்பீங்க ஃப்யூச்சரில்.